நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் சரி, உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர், உங்களோட குடும்பத்துல ஒருத்தர் ராசிக்காரர்களா இருந்தாலும் கூட இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி குரு பகவானோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இது வந்து சாதாரணமா நம்ம குரு பயிற்சி அப்படின்னு மட்டும் எடுத்துட்டு போயிட முடியாது. இந்த குரு பெயர்ச்சியில சனி பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறதும் அடங்கி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அதிசாரமா கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் கடகராசிக்கு போற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால மீன ராசியில இருக்கிற சனியை பாக்குறாரு. அப்ப சனியால கெட்டவங்களும், சனியால கஷ்டப்பட்டவங்க, துக்கப்பட்டவங்க, நடுத்தருவுக்கு வந்தேன், ஏமாந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிறவங்களும் கூட குரு பார்க்க சனி புனிதப்படுறார் அப்படிங்கிறதால இதுக்கு மேல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஐம்பத்தி ரெண்டு நாளும் குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று அங்க இருந்து அப்படியே விருச்சிக ராசியை பாக்குறாரு, மகர ராசியை பாக்குறாரு, மீன ராசியை பாக்குறாரு. இப்ப அவரோட பெயர்ச்சி, அவரோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறும். நீங்க எதிர்பார்த்த ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு இருக்கு. அதனால ஒரு தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுல சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி ஐம்பத்தி ரெண்டு நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் குரு இருந்த இடம் அப்படிங்கிறது பன்னெண்டாவது இடம், அதாவது விரயஸ்தானம், நம்மளோட செலவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இருந்தாலும் குரு வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதால ஓரளவுக்கு நல்ல செலவுகள் அப்படிங்கிறதா வந்திருக்கும். ஆனா காசு பணம் பத்து ரூபா கையில இல்லை, எப்படியோ செலவு அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. திரும்ப வாழ்க்கையில சம்பாரிச்ச காசு எல்லாத்தையும் ஒரு முதலீடா போட்டேன், இல்லை ஒரு இடத்த வாங்கிவிட்டேன், ஒரு ஊட்ட கட்டிவிட்டேன், இல்லை ஏதோ ஒரு விதத்துல செலவு பண்ணிவிட்டேன். ஆனா காசு பணம் பத்து ரூபா கூட இப்ப இல்லை. இப்ப நான் ஜீரோவில இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கீங்க. இப்ப பன்னெண்டாவது இடத்துல இருந்த குரு உங்களோட சொந்த ராசிக்கே வரப்போறார். அதாவது குரு இருக்குமிடம் பால் பார்க்குமிடம் சிறப்பு அப்படிம்போம். அப்ப குரு வந்து உங்களோட ராசிக்கே வராரு, இருக்கிற இடம் பாலாயிடுமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனா அதை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. பொதுவாகவே ஜென்மத்துல குரு இருக்காரு அப்படின்னா அவர் இருக்கிறது ஒண்ணு, இல்லாதது ஒண்ணு, எதுவுமே செய்ய மாட்டார். இது யாருக்கு? மற்ற ராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கோ தனுசு ராசிக்காரர்களுக்கோ மீன ராசிக்காரர்களுக்கோ குரு ஜென்மத்துல இருந்தா நன்மை.
ஏன்னா தனுசும் மீனமும் வந்து குருவோட ஆட்சி வீடு அப்படிங்கிறதால ஜென்மத்துல அவங்களுக்கு இருந்திருந்தா ஆட்சி பெற்று உட்கார்ந்துருப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் குருவோட உச்ச வீடே உங்க வீடு தான். குரு உங்களோட ராசிக்கு சாதாரணமா வரல, வந்து உச்சமடைய போறார். அப்ப தனக்கு உச்ச வீட்டுல உட்காந்துக்கிட்டு அந்த வீட்டுக்கே யாராவது தொந்தரவு செய்வாங்களா? அதாவது நம்ம ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு போறோம், இருக்கிறதுலயே நமக்கு ராஜ மரியாதை அப்படிங்கிறது ஒரு வீட்டுல கிடைக்கும். அப்பா செம்ம மரியாதைடா, நல்ல மரியாதை கொடுக்குறாங்க, நல்ல கவனிப்பு. அப்படிப்பட்ட சொந்தக்காரங்க வீட்டுல போய் அவங்களுக்கு நாம தப்பு நினைப்போமா? நினைக்க மாட்டோம். அப்படிப்பட்ட உச்ச வீடு தான் கடகராசி அப்படிங்கிறதால உங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல உக்காந்தாருன்னா கொடி கட்டி நீங்க பறக்கலாம், கோட்டை கட்டி ஆளலாம். அப்படிதான் குரு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்வாரு. அதோட ஏற்கனவே பன்னெண்டாவது இடத்துல இருந்துட்டு செலவு கொடுத்தாரு இல்லையா, சில பேருக்கு அந்த செலவால கடன் பட்டிருக்கலாம். சில பேர் வீடு கட்டி குடி போகவே முடியாம போட்டு இழு இழுன்னு இழுத்து ஒரு வழியா மல்லு கட்டி கொண்டாந்து சேர்த்திருப்பீங்க. அதுல பத்து ரூபா கடன் வந்திருக்கும், கை நீட்டி யார்கிட்டயா வாங்கியிருப்பீங்க, ஒரு வங்கி கடன் இருக்கலாம், நகை நட்டெல்லாம் அடவு போயிருக்கலாம். இந்த மாதிரி நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள்ல அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள நகை நட்டை அடகு வச்ச நகையெல்லாம் மீட்டு வீட்டுக்கு கொண்டாந்துடலாம். கைமாத்தா வாங்கின கடன் அடைச்சிடலாம். பெருசா நெருக்கடி அப்படிங்கிறது இருக்காது. எது ரூபா சம்பாதிக்கிறோம், பத்து ரூபா சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், பின்னால பாத்துக்குவோம் நல்ல நேரம் வர்றப்ப அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கடனை பூரா அடைச்சி ஒரு கௌரவத்தோட மன நிறைவான வாழ்க்கை, நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறத குரு கொடுப்பாரு. இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல இருக்கார். ஒன்பது அப்படிங்கிறதே நமக்கு சொந்த வீடு அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய இடம். அங்க சனி இருந்தார் அப்படிங்கிறதால கண்டிப்பா சொந்த வீட்டால கடன் அப்படிங்கிறத கொடுத்திருப்பாரு. அது புது வீடு கட்டியிருக்கலாம், இல்ல கட்டின வீட்டை மராமத்து பணி போக்குவரத்து ஏதாவது பார்த்துருக்கலாம். சொந்த வீடு இல்லாதவங்க கூட வாடகை வீடு மாத்தி அதுக்கு பெரிய வாடகை கொடுத்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். இப்படிதான் இருந்திருக்கும். அந்த நிலைமைங்கிறது இதுக்கு மேல இருக்காது. இப்ப குருபார்க்க சனி புனிதப்பட்டு போறார். அதுக்காக தான் ஒன்பதுல சனி இருக்கிறத சொல்றேன். மீனராசியில இருக்கிற சனிய கடகத்துக்கு வந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்த்து முடிச்சிடுறார். அப்ப குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த பார்வை அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீட்டை விருச்சிக ராசியை பார்க்கிறார். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது பலம் அடையுது. குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இதுதான். ஏன்னா எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிடலாம். ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது பெரும் சோகம். இப்போ எங்கேயாவது நம்ம கல்யாணம் பண்ணியிருப்போம், கணவன் மனைவியா எங்கேயாவது ஒரு கல்யாண வீட்டுக்கு சுப விசேஷ வீட்டுக்கு போகணுன்னா கூட என்னப்பா அஞ்சாறு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையான்னு கேள்வியை கேட்டே கொண்டுடுவாங்க நம்மளை. இதுக்காகவே நம்ம போக மாட்டோம் விருந்து விசேஷங்களுக்கெல்லாம். மனைவியை வீட்டில் விட்டுட்டு தனியாக போவாங்க. பொம்பளைய பார்த்து மனசை கேட்டு சங்கடப்படுத்துவாங்க, நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மாரி சில பேருக்கு பிள்ளைகளை பத்தின கவலை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும்.
இன்னும் சில பேருக்கு ஆண் வாரிசு இல்லையேங்கிற ஏக்கம் இருக்கும். அது எல்லாமே இப்ப தீந்துரும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட பிள்ளைங்க வந்து சரியா படிக்க மாட்டேங்குது, ஒரு பொறுப்பு இல்லாம இருக்கு, என்ன சொல்லி கொடுத்தாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது, என்ன போ அப்படின்னு இருந்த பிள்ளைங்கெல்லாம் இப்ப கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சி அடையிறத பார்க்க முடியும். அது மாதிரி படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். பொறுப்பு இல்லாம இருந்த பிள்ளைங்க பொறுப்பை உணர்ந்து வருவாங்க. இது எல்லாமே நல்லபடியா நடக்குங்கிறதால அதிசாரம் உங்களுக்கு அற்புதமா தான் இருக்க போகுது. அதே மாதிரி பூர்வீக சொத்துல பங்கு பாகம் பிரிச்சுக்கலாம். பாட்டன் சொத்து முப்பாட்டன் சொத்து இருக்கு, கேஸ்ல இருக்கு, போது வருதுன்னா எல்லாம் சரியாகி சொத்து சுத்தமா உங்க கைக்கு வந்து சேரும். அதை வச்சு நீங்க ஒரு வாடகை வியாபாரம் பண்ணலாம், இல்லை வித்துப்பிட்டோ வச்சுக்கிட்டோ ஏதோ ஒரு தொழில் அப்படிங்கிறத பண்ணலாம். அது மாதிரி ராசிக்கு ஏழாவது வீட்லயே அவரோட பார்வை இருக்குங்கிறதால நண்பர்கள் நம்பிக்கை தரும் விதத்துல நடந்துப்பாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. நண்பர்கள் மத்தியில மதிக்கப்படக்கூடிய நபரா ஆவீங்க. திருமணமாகாத கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். மனைவி மூலியமா சொத்து சேர்க்கை வரும். மனைவிக்கு வேலை கிடைக்கலாம். இந்த காலகட்டத்துல அமையக்கூடிய பெண் வந்து நல்ல அழகா நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்களா, அது மாதிரி பெண்களுக்கு கணவர் நல்ல அழகா குடும்பத்தை சேர்ந்தவரா நல்ல உத்தியோகத்துக்கு போறவங்களா இருப்பாங்க. அதனால வரன் பார்க்கறதுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க பயன்படுத்திக்கலாம். கூட்டு தொழில் அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பா இருக்கும். கூட்டாளிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் ஒத்துமையோட ஆளுக்கு பத்து ரூபா உழைச்சா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒன்பதாம் வீட்டுல சனி இருக்கார், அவரை குரு பார்க்க புனிதப்படுறார் அப்படிங்கிறதால சனியும் இதுக்கு மேல உங்களுக்கு நன்மைகள் செய்ய ஆரம்பிப்பாரு. சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கும். ஏற்கனவே கட்டியிருக்கணும், இல்லாட்டி இப்ப அதுக்கு உண்டான வேலையை செய்யலாம். எங்க ஜோசியரை நானே கடன்ல இருக்கேன், நான் எங்க வீடு கட்டுறது அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல நேரம் வந்தா விட்டா போகுது, அடிக்கிற காத்துல குப்பையும் கோபுரத்துக்கு போகுங்கிற கதையா கண்டிப்பா உங்களுக்கு சொந்த வீட்டிற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். ஒன்பதுல குரு பார்வை விழுதுன்னா ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரும்பாங்க. வண்டி வாகனம் நிச்சயமா அமையும். ஒரு சைக்கிள்ல போனோம் பைக்ல போகலாம், பைக்ல போனோம் கார்ல போகலாம், நடந்து போனோம் சைக்கிள்ல போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு வண்டி வாகனம் அப்படிங்கிறதும் இருக்கு. இந்த குரு பகவானோட அதிசார காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு மெச்சத்தகுந்த ஒரு வாழ்க்கை வாழ்க்கையை கொடுக்கும். இப்ப ஆளை பார்த்தாலே அப்படியே நாலு பேர் வணக்கம் வைக்கிற அளவுக்கு ஒரு கௌரவத்தை நீங்க அந்தஸ்தை நீங்க அடைஞ்சே தீருவீங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களால முடிஞ்ச ஏழைபால மாணவர்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. சிறப்பான ஒரு எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.